யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அனைத்து நிலை கழக நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக மாநில இலக்கிய அணி செயலாளரும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளரும் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான முனைவர் எஸ் எஸ் வைகைச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்.
தலைமை கழகத்தால் இங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக அறிமுகம் செய்வதோடு மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு இட்ட பணிகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் எனக்கு முன்பாக பேசிய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகள் அத்தனை பேரும் எடுத்துச் சொன்னார்கள். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் முத்தாய்ப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, முதன்மையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற பெருமையோடு இந்த மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளராக திகழ்கிற முன்னாள் அமைச்சர் அருமை நண்பர் வி சோமசுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அமைப்பு செயலாளர் அன்னியார் மைதிலி திருநாவுக்கரசு அவர்களே, நம்முடைய கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் ஆருயிர் சகோதரர் வாலாஜா பாக்கார் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளர் பாராட்டுதலுக்குரிய ஆருயிர் அண்ணன் காஞ்சியார் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மதுரைந்தபுரம் பழனி அவர்களே, நம்முடைய அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் திருமதி ரேவதாட்சாயினி சுந்தரராஜன் அவர்களே, அருமை சகோதரர் வழக்கறிஞர் போந்தூர் செந்தில்ராஜன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம் அவர்களே, நம்முடைய ஆற்றல் மிகுந்த கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இங்கு வருகிறதாக சொன்னதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அன்போடு கேட்டு அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதற்கண் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இன்னும் ஆறு மாத காலத்தில் தமிழகத்தினுடைய மாட்சிமையாகிய முதலமைச்சராக வர இருக்கின்ற ஆருயிர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வருகை தருகிற போது காஞ்சிபுரமும் உத்தரமேரூரும் ஸ்ரீபெரும்புத்தூரும் வரலாறு காணாத கூட்டத்தினை கூட்டி அதற்குரிய சாதனையை ஏற்படுத்தி தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் பலத்த கரவொலியை எழுப்பி நன்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளபடியே எந்த ஊருக்கு சென்றாலும் எந்த மாவட்டத்திற்கு நாங்கள் சென்றாலும் காஞ்சிபுரத்தை உதாரணமாக காட்டுகிற அளவிற்கு இந்த காஞ்சிபுரம் சாதனை படைத்திருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மிக சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஐடி விங் சகோதரர்கள் மூன்று பேர் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு முப்பது பூத்துகள் வீதம் நம்முடைய ஆயிரம் பூத்துகளை நிறைவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு பூத்துகளுக்கும் என்னென்ன பயிற்சி, வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்குதல், வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்கி பூத்துக்கு ஒன்பது பேர்கள், அந்த ஒன்பது பேர்களும் ஒன்று ரெண்டு பேர் விடுபட்டிருக்கலாம், வராமல் இருக்கலாம். அவர்களை எடுத்துவிட்டு சரியானவர்களை மீண்டும் நியமிப்பதற்கான வாய்ப்பு இந்த சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. ஆகவே இது கடைசி வாய்ப்பு, தவற விட்டு விடாதீர்கள். இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டு புதிய வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்கி ஒவ்வொரு முறையும் அந்த வாட்ஸ்அப் குழுக்களின் மூலமாக தொடர்பு படுத்தி அவர்களை தொடர்ந்து கண்காணித்து இந்த தேர்தல் பணிகளை முடுக்கி விடுவதற்கான ஆயத்த பணிகளை நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமையர் எடப்பாடியார் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு தேர்தல் யுக்தியை நமக்கு வழங்கி இருக்கிறார். அதை மிகச் சரியாக நாம் பயன்படுத்திக் கொண்டால் காஞ்சிபுரம் மாவட்டம் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணில் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி என்கிற வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒன்றை நாம் பெற இயலும். நம்முடைய கழக பொதுச் செயலாளர் மதுரைக்கு வருகிற போது அவரோடு நாங்கள் மூன்று நான்கு நாட்களாக தொடர்ந்து, அதற்கு பிறகு திண்டுக்கல், அதற்கு பிறகு தேனி பகுதிகளுக்கெல்லாம் அவரோடு நான் எட்டு நாட்கள் தொடர்ந்து இருந்தேன். அப்போது அவர் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை பற்றியே சொல்லிக் கொண்டே இருந்தார். நல்ல கூட்டப்பா, நல்ல கூட்டப்பா, ஸ்ரீபெரும்புத்தூரில் வரலாறு காணாத கூட்டம், உத்தரமேரூரில் அவ்வளவு உணர்ச்சி மிகுந்த கூட்டம், காஞ்சிபுரத்தில் கூட்டம் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆக அவருடைய எண்ண ஓட்டத்தை பார்த்தால் இந்த மூன்று தொகுதியிலும் யாருக்கும் தந்துவிடக்கூடாது, அதிமுகவே நிற்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இருக்கிறது. அந்த எண்ணத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த எண்ணத்தை பயன்படுத்தி யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை சிந்தாமல் சிதறாமல் வெற்றி பெற்று மூணு பேரையும் சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. சட்டமன்றத்திற்கு எல்லோரும் போக வேண்டும் என்கிற ஆசைதான், ஆனால் ஒருவருக்கு தான் அங்கு இடம் அளிக்கப்படும், ஒருவர் தான் வேட்பாளராக முடியும். ஆக உங்களின் சார்பாக ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்கள் தயாராகி அவர்களை முழு முழு மனதோடு கழகம் அறிவித்ததற்கு பிறகு வெற்றி வாகை சூடி வெற்றியை தேடித்தந்து காஞ்சிபுரத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மூன்று தொகுதியிலும் அதிமுக வெற்றி அடைந்து விட்டது என்கிற செய்தியை நீங்கள் தரணும். அதற்குத்தான் மூன்று தம்பிகள், நீங்க இளைய தம்பிகள் மூன்று பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து டெய்லி வந்துருவாங்க. டெய்லி அதாவது நம்ம தம்பி சதீஷும் கூட இருக்கிறாரு. எல்லா பணிகளையும் உங்களுக்கு செய்வார்கள். அம்மா அவர்கள் சொன்னதை போல எனக்கு பிறகு இந்த இயக்கம் நூறாண்டு காலம் வாழும் என்று சொன்னார்கள் அல்லவா? அதே போல இளைய தம்பிமார்கள், எவ்வளவு துடிப்பு மிகுந்த தம்பிமார்கள் எல்லாம் இந்த இயக்கத்திலே படை பட்டாளத்தோடு வருகை தந்திருக்கிறார். அவர்கள் தான் நாற்றங்கால். நாற்றங்கால் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற உத்தரமேரூர் பகுதியிலே, இந்த பகுதியில், காஞ்சிபுரத்தில் இருக்கிற பகுதியில் விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயத்திலே நெல்லை அறுவடை செய்து விட்டதற்கு பிறகு என்ன செய்யறோம்? அப்புறம் அப்புறம் நாற்றங்கால் போட்டாதான் நாற்று நடவை எடுத்துட்டு போய் நட முடியும். ஆகவே அடுத்த நாற்றங்கால் இருந்தாதான் அடுத்து விவசாயம் செய்ய முடியும். அதற்கு அதற்கு நாற்றங்காலாகத்தான் வருகிற இளைய தலைமுறைகள் இங்கு நிறைய இருக்கிறார்கள். ஐடி விங் சகோதரர்கள் அதற்குத்தான் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை உரிய முறையிலே பயன்படுத்தி சரியாக இதை திட்டமிட்டு செய்தால் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கோட்டை கொத்தளத்தில் நம்முடைய எடப்பாடியார் முதலமைச்சராய் கொடி ஏற்றுவார் என்பதை உறுதியோடு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.